Hello guys, welcome to PURA NANBAN. இன்றைக்கி நம்ம காலைல மார்னிங் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். நம்மளோட ரெண்டு பேர்டு வந்து மிஸ் ஆகிட்டுன்னு. அதில் ஒரு பேர்டு வந்து சேஃப்டியாக வந்துட்டாங்க. இன்னும் ஒரு பேர்டு எங்கே போனாங்கன்னு தெரில. அவங்க வேறு கொஞ்சம் பட்டா எங்கே போனாங்கன்னு தெரில. அந்த பட்டா நம்ம வீட்டில் இறங்கியிருந்தா கூட பிரச்சனை இல்லை, நம்ம ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ கூட அந்த காக்கா தான் விரட்டி விட்டுச்சு. இப்போ கூட பாருங்கள், ரெண்டு காக்கா வந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்குது. புறா மேலே ஏறவே முடில, கொண்டு போய் எங்கேயாச்சும் விட்டுருது. இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள். மற்றபடி சேஃப்டியாகவே வந்துட்டாங்க. நான் பார்த்தப்ப ரெண்டு பேரும் நம்ம வீட்டிலேருந்து பக்கத்து ஸ்டேட்டில் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி பக்கத்து ஸ்டேட்டில் இறங்குனாங்க. அதுக்கப்புறம் இவங்கள மட்டும்தான் பார்க்க முடிஞ்சிச்சு. யாருன்னா இந்த போகிறாங்கல்ல, ப்ரௌனும் ஒயிட்டும் கலந்துருக்குல்ல, அது ஒரு ஃபீமேல். அவங்கள மட்டும் தான் பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்க கூட கொஞ்சம் வீட்டுக்கு வரணும்னு ட்ரை பண்ணாங்க. அந்த புறாவால் சுத்தமாக அடையாளம் கண்டுபிடிக்க முடியலையா என்னென்னு தெரில. ஆனால் நம்ம கேஜ் சூப்பராகவே பழகி இருந்துச்சு. மற்ற புறா விட எல்லா புறாவையும் விட அந்த பட்டம் நல்லாவே பழகி இருந்துச்சு. அது மிஸ் ஆனது கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. இப்போ மணி வந்து 3:30 ஆகுது. 6 o'clock வரைக்கும் பார்க்கலாம். 6 o'clock வந்துருச்சுன்னா மறுபடியும் ஒரு வீடியோ part 3 upload பண்ணுறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you for வாட்சிங்.